அஸ்லாம் வலைக்கும் நான் சையத் ஃபர்ஹீன் எங்கள் வீடியோவிற்கு வரவேற்கிறேன் இதில் எனக்கு செவன் டு எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இன்றைக்கி நம்ம ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி போகிறோம் இந்தியாவில் பலர் ஆண்கள் ஆண்களின் பலவீனம் மின்கூடிய விந்துகள் வெளியேறிடம் மற்றும் பல பாலியல் பிரச்சனைகளால் சிரமப்படுகின்றார்கள் அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை பற்றி யாரிடமும் சொல்ல முடியாது அப்படி சொல்வதற்கு கஷ்டப்படுறாங்க வெக்கப்படுறாங்க இதை போன்ற பிரச்சனைகளால் நீங்களும் சிரமப்படுகின்றீர்களா இந்த ஸ்டாங் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு இதை உட்கொள்வதால் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது ராஜா பயன்படுத்திய அதே மூலிகைகளால் தயார் செய்யப்பட்டது மூலிகைகளின் கலவைகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது ஆண்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குகிறது இந்த லிவ் மோஸ்டாங் கேப்சூல்ஸ் மூலிகைகளின் கலவைகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது ஆண்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குகிறது இந்த கேப்சூல்களில் கலந்துள்ள பயனுள்ள ஆயுர்வேத மூலிகைகள் முதல் நாளிலிருந்தே பலன்களை வழங்க லிவ் முஸ்டாங் கேப்சூலில் அஸ்வகந்தா பீச் ஆம்லா அக்கர்கரா ஜாத்திகாய் ராஜ்சிந்தூர் மற்றும் மிக முக்கியமான ஹப் ஆப்பிரிக்கன் ஹப் முலாண்டோ உள்ளது இது உங்கள் செயல்திறனை அதிகரிக்கிறது உங்கள் நேரத்தை மேம்படுத்துகிறது நீக்குகிறது அண்மை குறைவு முன்கூட்டியே விந்துகள் வெளியேறிடம் ஆகியவற்றை நீக்குகிறது நரம்புகளின் பலவீனத்தையும் நீக்குகிறது அண்மை குறைவு முன்கூட்டியே விந்துகள் வெளியேறிடம் ஆகியவற்றை நீக்குகிறது நரம்புகளின் பலவீனத்தையும் நீக்குகிறது நீங்களும் இதை போன்ற பிரச்சனைகளால் கஷ்டப்படுறீங்களா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி லிவ் முஸ்டாங்கை ஆர்டர் பண்ணலாம் இதை நீங்கள் நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி பால் கூட எடுத்துக்கணும் லிவ் முஸ்டாங்கை பயன்படுத்துங்க உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நிரப்புங்க நான் இன்னைக்கு ஒரு புகார் சொல்ல போறேன் இந்த லிவ் முஸ்டாங் என்னை ரொம்ப கலங்க வச்சு என் கணவர் ரமேஷ் முன்னாடி எல்லாம் ரொம்ப போரிங்காக இருப்பாரு ஆனால் இந்த லிவ் முஸ்டாங் எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு மூணு முறை பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு நீ தான் என் தெய்வதை நீ இல்லாமல் நான் இல்லைன்னு என் கனவை டெய்லி என் பொழம்பி தள்ளுறாரு நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம் எங்கள் பிளாக்கில் இருக்க எல்லா பெண்களுக்குமே எங்களை பார்த்தா போகாமல் ஏன் தெரியுமா ஏன்னா என் கணவர் ரமேஷ் என்னை சுற்றி சுற்றி வராருன்னு ஒரு பக்கம் சந்தோஷந்தான் இந்த லிவ் முஸ்டாங் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும் அதனால் நாங்கள் திரும்பவும் ஹனிமன் கிளம்புறோம் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இந்த லிவ் முஸ்டாங் எடுக்கும்போது ரொம்ப ப்ரிப்ரேஷன் வேணும் ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது இது எமோஷனல் ரெவல்யூஷன் லிவ் முஸ்டாங் உங்கள் காதலை அதிகப்படுத்தும் கேப்சூல் சும்மா ஜோக்லாம் இல்லை லிவ் முஸ்டாங்